உலகத்தில் நடக்கக்கூடிய போர்கள் அனைத்துமே என் தேவனாய கர்த்தர் கடவுளின் சித்தம், திட்டம். உலகத்தின் அதிபதி அந்த போர் நடத்து உலகத்தின் அதிபதி சாத்தான். சாத்தான் வந்து கடவுள்கிட்ட கேட்டு செய்ய முடியாது, செய்யலாம் செய்ய முடியாது. கிறிஸ்துவ இருந்தா அந்த யோபு சத்தத்தை பாருங்க. தேவனுடைய ஆலயத்துல வந்து சாத்தான் இருப்பாப்புல, யோபு நம்ம அடிக்க போறேன் என்ன சொல்றேன், நீ அவனோட கூட இருக்கலப்பா, அவனை தொடுப்பா, மாமிசத்தை தொடு, நாவி எடுக்காது என்பாரு. கடவுள்கிட்ட கேட்டு தான் செய்ய முடியும். அப்படிதான் உக்ரைன் ரஷ்யா போர், உக்ரைன் ரஷ்யா போர் எல்லாம் முடிவு சொன்னாங்க. தொடர்ந்து தொடர்ந்து தேவன கருத்தை என்ன தீர்க்க கூறினார். எப்போது முடிவு கூறுன்னு சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் மாமனிதன் இம்மாற்ற சொல்லி போட்டிருக்கேன் நான். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் எப்போது முடிவு கொண்டு என்ன சொல்லியிருக்கிறாரு, அதையும் போட்டிருக்கேன் நான். எல்லாமே கடவுள் தெற்கு தரிசனம். கடவுளுடைய அனுமதி இல்லாமல் இந்த பூமியில எதுவும் நடக்காது. யார் இந்திய பிரதமர் வர வேண்டும், இந்திய பிரதமரா வர வேண்டும் ராகுல் காந்தி திடீர்னு கடவுளை மாத்தினாரு. இவர் பிரதமர்.